நாங்கள் வந்து பெத்தானூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இது எங்கள் காடு வந்து ராயர்பாளையம் எல்லையில் இருக்குதுங்க. இது மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து இந்த புளிய மரத்துலேருந்து ஒரு குரங்கு குதித்து டிரான்ஸ்ஃபார்மர் வெடித்து போச்சுங்க. அதை பிரித்து கொண்டு போய் நாங்கள் kallakurichi யில் போட்டிருக்குறோம். இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளார ஒரு 170 ஏக்கர் நிலம் இருக்குதுங்க. ஒரு 15-16 மோட்டார் சர்வீஸ் இதில் இருக்குதுங்க. ஒரு 4 வீடு குடித்தனம் இருக்கிறாங்க. இங்கெல்லாம் கரண்ட் இல்லாமல் 10 நாளாக ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிட்டு இருக்கிறோம். நாங்கள் பகலில் மாடு காட்டுக்கு வந்தாக்கா எங்களுக்கு தண்ணி காட்டுறதுக்கு தண்ணி வசதி இல்லை. அதனால் இதை தயவுசெய்து மாவட்ட ஆட்சியர் அவர்களும் கவனத்திற்கு கொண்டு வரோம்.
ஈபிக்காரங்க.
மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு நாங்கள் இதை கொண்டு வரோம். ஐயா அவர்கள் பார்த்து இதை தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு சென்று இதை கூடிய விரைவில் எங்களுக்கு இதை சரி செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெத்தானூர் ராயபுரத்து எல்லையில் தான் நிலம். டிரான்ஸ்ஃபார்மர் போன மழையில் இப்போ 5-6 நாளைக்கு முன்னே பேஞ்ச மழையில் வெடிச்சு போச்சு. மரம் ஒன்று பக்கத்தில் புளிய மரம் இருந்துக்கிட்டு அதில் குரங்கு வந்து உக்காருது. கிளை ஒடிச்சிட்டு வீழுது காற்றுல. அது ஒடிச்சிட்டு வீழ்ந்தா டிரான்ஸ்ஃபாரம் அடிக்கடி போகுது. இது கொண்டுட்டு போய் போட்டிருக்கிறோம். ஈபிக்காரங்க வந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போனாங்க. அவங்க திரும்ப இன்னும் கொண்டு வந்து வேலை செஞ்சு வைக்கல. இன்னும் 2 நாள் ஆகுங்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த மரத்தை எடுத்துக்கலான்னு சொல்லி சொன்னோங்க. அந்த மரத்துக்கு உரிமையாளங்கக்கிட்ட சொன்னேன். அவங்க சரி நான் பார்த்து வெட்டிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. ஈபிக்காரங்களாக வந்து இதை வெட்டினாங்க. வெட்டினாலும் அதுக்குள்ளே அந்த ஆள் வந்து ஏன் வெட்டினீங்க, என் மரத்தை நீங்கள் எப்படி வெட்டலாம், நான் செய்ய மாட்டேனா போன வந்தேனான்னு சொல்லி பேசுனாங்களே ஒழிய வெட்டக்கூடாதுன்னு மறிச்சு விட்டாங்க. இதில் குறைஞ்சது 20 நாள் ஆகுது பாரு. இந்த சோளமெல்லாம் காஞ்சி போச்சு, தண்ணி இல்லாத. மாட்டுக்கு தண்ணி இல்லை, மனுஷன் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, காட்டுக்கு எப்படிடா போகிறதுங்கிற நிலமையில இருக்குது. இதை இந்த மாவட்ட collector கிட்ட தான் இதை முன் வைக்கிறோம். இதை பார்த்து இந்த ஈபிக்காரங்கள்ட்ட சொல்லி சீக்கிரம் இதை எங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள theeran news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.